பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும். தலைப்பு, நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னை. சங்கீதம் நூற்றி ஒன்பது ஒன்று முதல் பதினோரு வசனங்கள் வரை. இந்த சங்கீதம் தாவீது ராஜாவின் சங்கீதம். தாவீது ராஜா கர்த்தரை நோக்கி செய்யும் விண்ணப்பம். அவரை சூழ்ந்திருக்கிற ஜனங்களால் அவர் துன்பப்பட்டு மிகுந்த துன்மார்க்கரின் மத்தியில் வாழ்ந்திருக்கும் பொழுது அவருடைய துன்பத்தின் மத்தியில் பாடின பாடலாய் இது இருக்கிறது. நாமும் இந்த காலத்தில் வாழ்கிற மக்கள் இன்னும் அதிகமாய் தாவீது ராஜா அவர் அனுபவித்த, அவர் மற்ற ஜனங்களால் அனுபவித்த பாடுகளை போல் இன்றும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். துன்மார்க்கர் அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் இருப்பதற்கு காரணம் அவனுக்குள் இருந்து செயல்படும் பொல்லாத ஆவிகளே. பொல்லாத ஆவிகளின் குணங்கள் மாறுவதில்லை. காலம் மாறினாலும் அவைகளின் குணங்கள் மாறுவதில்லை. அவைகள் வைத்திருக்கும் திட்டமிடுதல், ஸ்ட்ராட்டஜி என்று சொல்வார்கள், அதுவும் மாறுவதில்லை. அன்று தாவீது ராஜாவோடு எப்படி பொல்லாத ஆவிகள் போராடியதோ அது போல நம்மோடும் அதே போலதான் போராடுகிறது. வேத வசனத்தை நாம் தியானிக்க வேண்டிய அவசியம் இதுதான். அதாவது மனிதர்கள் மூலமாகவும் சூழ்நிலைகள் மூலமாகவும் நமக்கு துன்பம் வந்தாலும் நாம் மற்ற மனிதர்கள் மேல் கோபம் கொள்ளுகிறோம். யார் துன்பப்படுத்துகிறார்களோ அவர்கள் மேல், அல்லது நம்முடைய சூழ்நிலைகளை நொந்து கொள்கிறோம், அல்லது நம்மை நாமே நொந்து கொள்கிறோம். ஆனால் இது எதுவுமே நியாயமான சரியான ஒரு கணிப்பு அல்ல. ஏனென்றால் இவைகளுக்கு பின்பாக அது நமக்குள் இருந்தாலும் மற்றவர்களுக்குள் இருந்தாலும் சூழ்நிலைகளுக்குள் இருந்தாலும் பொல்லாத ஆவிகளே இவைகளை செயல்படுத்துகிறது. தீமை, இருளின் காரியங்கள் பொல்லாத ஆவிகளின் ஆளுகையால் நடக்கிறது. நம் வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது அவைகள் அன்று வேதாகம பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில் எப்படி அவர்களுக்கு வந்ததோ அதேதான் நமக்கும் வருகிறது. இப்பொழுது நாம் வேதத்தை தியானித்து அவர்கள் வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் என்னென்ன, அவர்கள் எப்படி ஜெபித்தார்கள், எப்படி அதோடு பொல்லாத காரியங்களோடு போராடி வெற்றி பெற்றார்கள் என்பதை எல்லாம் நாம் படித்து தெரிந்து கொள்ளும் போது இன்றைய வாழ்க்கையில் நமக்கு அது பிரயோஜனமாய் இருக்கும். வேதாகமத்தில் சொல்லப்படாத எந்த துன்பமும் நம் வாழ்க்கையில் வருவதல்ல. ஒரு மனிதன் என்றால் ஒரு தனி மனித வாழ்க்கையில் அது எந்த தேசத்தில் எந்த கலாச்சாரத்தில் இருந்தாலும் ஒரு தீமையான காரியங்கள் என்பது அந்த காலத்திலும் இந்த காலத்திலும் ஒன்றே. மனிதனின் உணர்வுகள் ஒரே மாதிரியானது. அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கும் இன்று வாழும் மனிதர்களுக்கும் உணர்வுகள் ஒன்றே, போராட்டங்கள் ஒன்றே. நாம் தோற்றத்தில் வேண்டுமானால் சற்று வித்தியாசப்பட்டிருக்கலாம், ஆனால் உண்மையில் உலகம் அன்று போல்தான் என்றும் இருக்கிறது. நம் உணர்வுகள் எல்லாம், நம்மளுடைய செயல்கள் எல்லாம் பிடித்தது பிடிக்காதது, இன்பம் துன்பம், வேதனை வலி எல்லாம் சமமானதே. அப்படி இருக்க வேதாகம பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த பாடுகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி ஜெபித்தார்கள், எப்படி பொல்லாத ஆவிகளோடு யுத்தம் செய்து வெற்றி பெற்றார்கள், பொல்லாத மனிதர்களை எப்படி கையாண்டு அவர்களை மேற்கொண்டார்கள் போன்ற ரகசியங்கள் வாழ்க்கையின் பொக்கிஷங்களாக வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது, அதை அறிந்து கொள்ளும் பொழுது, நாம் நம் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட துன்பங்கள் வரும் பொழுது, பொல்லாப்பும் போராட்டமும் வரும்போது அதில் தோற்று போகாமல், துன்பத்தை அனுபவிக்காமல் அந்த சோதனைகள், அந்த சூழ்நிலைகளை சுலபமாக வெற்றி பெற நம்மால் முடியும். வேதாகமத்தை கற்றுக்கொள்ள தேவையாயிருக்கிறது. அன்று நடந்த சம்பவங்களை தெரிந்து கொள்ளும் போது அதை அப்படியே நாம் இந்த காலத்தில் பிரதியிட்டு நம் வாழ்க்கையில் வரும்போது அதை பிரதியிடும் பொழுது சுலபமாக கணக்கு போடுவது போல நம் வாழ்க்கையில் சுலபமாக வெற்றி பெறலாம். நான் துதிக்கும் தேவனே மௌனமாய் இராதே, கர்த்தாவே நீ மௌனமாயிராதே, என் ஜெபத்தை கேளு, எனக்கு பதில் தாரும் என்று கர்த்தரை நோக்கி பாடுகிற பாடலாய் இருக்கிறது. துன்மார்க்கருடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது என்று தாவீதையா சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சம்பவங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நடந்திருக்கிறது, தாவீதையாவுக்கும் நடந்திருக்கிறது, நம் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கும் அல்லது நடக்க போகும். இது கர்த்தருடைய பிள்ளைகள் கடந்து போக வேண்டிய பாதை. அப்படி இருக்க கபட்டு வாய், பொய்யான நாவு, கள்ள நாவு என்று சொல்லும் போது வார்த்தைகளை குறிக்கிறது. மனிதனின் வார்த்தைகள், வார்த்தையால் நம்மை வஞ்சிப்பது, நம்மை ஏமாற்றுவது, பாவம் செய்ய தூண்டுவது, துன்பத்தை கொடுப்பது, நம்மை கர்த்தருக்கு நேராக செல்ல விடாமல் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதை தடுப்பது, கர்த்தரை நினைக்காமல் மற்றவர்களையும் உலக காரியங்களையும் நினைத்து கொண்டே இருக்கும்படி வைப்பது போன்ற காரியங்களை எல்லாம் இந்த கபட்டு வாய் செய்யும். சில மனிதர்கள் கபடாய் பேசுவார்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். மனதில் அவர்களே உள்ளத்தில் நம்மேல் கசப்பான காரியங்கள் இருக்கும். உள்ளத்தில் நம்மேல் வெறுப்பு குவித்து வைத்திருப்பார்கள். அக்கினியை போல நம்மேல் கொட்ட ஆயத்தமாய் இருப்பார்கள். ஆனால் நம்முடன் பேசும்போது தேனினும் இனிமையான வார்த்தைகள் அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வரும். இவைகள்தான் கள்ள நாவு, கபட்டு நாவு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அதிகாரத்தில் இப்படிப்பட்டவர்களை குறித்து வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மிடத்தில் இப்படி யார் நடந்து கொள்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அவர்களிடத்தில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவர்கள் பேசும் வார்த்தைகளை நம்ப கூடாது, அவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடாது.
பொதுவாக நாம் எல்லோரிடத்திலும் இரக்கம் காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஏழைகளுக்கு இரங்கு, பசியோடு இருக்கிறவர்களுக்கு இரக்கப்பட்ட ஆகாரம் கொடு, துன்பத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய் என்று சொன்னார். ஏழைகள், பசியா இருப்போர், குளிரோடு இருப்பவர்களுக்கு துணி கொடு என்றுதான் சொன்னார். ஆனால் சிலர் எல்லாம் இருக்கும், ஆனால் வேஷதாரிகளாய் இருப்பார்கள். நம்மிடம் எதையாவது பெற்றுக் கொள்வதற்காகவோ அல்லது நம்மை துன்பப்படுத்துவதற்காக, பாவ வழியில் செலுத்துவதற்காகவோ கபடாய் பேசுவார்கள். இப்படிப்பட்ட கள்ள நாவுக்கு நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதற்கு இடம் கொடுக்க கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இரக்கம் காண்பிக்க கூடாது. நம்முடன் யார் வந்து பேசினாலும் அவர்களை நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். ஆவியானவரின் துணையோடு நாம் இப்படியாக சத்துருக்களை தெரிந்து கொண்டு நாம் ஏமாறாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி நாம் எப்பொழுதும் அதிகமாய் ஜெபிக்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். துன்மார்க்கர் கள்ள நாவினால் என்னோடு பேசுகிறார்கள். கெட்டவர்கள் வந்து கள்ள நாவு, மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டு என்னிடம் தவறாக பேசுகிறார்கள் ஆண்டவரே. இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் சிலர் மனதில் கோபத்தை வைத்துக் கொண்டு வெளியில் வஞ்சகமாய் பேசுவார்கள். சிலர் வேண்டுமென்றே எந்த வித தவறும் இல்லாமல் நாம் இருக்கும் பொழுதே நம்மை போர் செய்யும்படி, துன்பப்படுத்தும்படி, நம்மை வேதனைப்படுத்தும்படி, இவர்கள் சமாதானமாய் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் யுத்தம் செய்ய வீண் வம்பு வளர்ப்பார்கள், வீணாக வம்பிழுப்பார்கள். எதையாவது சொல்லி கோபம் மூட்டி நாம் எதற்கும் நாம் இடம் கொடுக்காமல் பொறுமையோடு நம்மை கோபமூட்ட அவர்கள் நினைக்கும் பொழுது நாம் பொறுமையோடு இருந்தால் அவர்கள் எல்லாவற்றையும் செய்து பார்த்துவிட்டு கடைசியாக கர்த்தரிடத்தில் வருவார்கள். கர்த்தரை குறித்து தவறாக பேசுவார்கள். அப்பொழுது நாம் கோபப்பட்டு ஏதாவது சொல்வோம், அதை வைத்து போர் செய்யலாம் என்று நினைப்பார்கள். இதெல்லாம் வஞ்சகர்களின் வழி. இதையெல்லாம் நாம் கவனமாக கையாள வேண்டும். கர்த்தரை குறித்து பதறி நாம் எதுவும் தவறு செய்து விடக்கூடாது. வார்த்தையினால் தவறு செய்து விடக்கூடாது. கர்த்தரை குறித்து தவறாக நாம் எதுவும் பேசிவிடக்கூடாது. இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்கள் நம் வாயினால் அப்படி பேச வைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். இது இன்றும் நடக்கிற காரியமாய் இருக்கிறது. கர்த்தர் மேல் நாம் கோபப்படும்படி, எனக்கு ஏன் இந்த துன்பம் வந்தது என்பதை போல நாம் மனம் சலித்து போகும்படி கர்த்தரை குறித்தே நம்மிடத்தில் தவறாக பேசுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களை குறித்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். முகாந்திரம் இல்லாமல் என்னோடு யுத்தம் செய்கிறார்கள். காரணமே இல்லை ஆண்டவரே, எந்த காரணமும் இல்லாமல், ஒரு நியாயமான எந்த காரணமும் இல்லாமல் என்னோடு சண்டை போடுகிறார்கள். நான் என்ன செய்தேன்? நான் ஒரு சொல்லும் சொல்லவில்லை, ஒரு செயலும் செய்யவில்லை, வீணாக என்னிடத்தில் சண்டை போடுகிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களையும் நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்க நேரிடும்.
இதை குறித்து ஐயா ஜெபித்திருக்கிறார். என் சிநேகத்திற்கு பதிலாக என்னுடைய அன்பை பெற வேண்டியவர்கள் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னை சண்டை போடவே வருகிறார்கள். என்னிடத்தில் அன்பை பெற வேண்டியவர்கள். சற்று யோசித்து பார்ப்போம். இந்த வார்த்தையை குறித்து பார்க்கும்போது ஒரு மனிதராகிய நம்மிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிறவர்கள் யாராக இருக்க முடியும்? நம் உறவினர்கள், நம் குடும்பத்தார். அவர்களே நம்மை விரோதிப்பது. அதாவது நம்மிடம் அன்பை எதிர்பார்க்க வேண்டியவர்கள் நம்மை விரோதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்கள். நாமும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் தாவீது ஐயா ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அதை நாம் கற்றுக்கொண்டு நம் குடும்பத்தாரே, நம் உறவினர்களே, நமக்கு நெருக்கமானவர்களே, நாம் அன்போடு நாம் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அவர்களோ யுத்தத்திற்கு வருவார்கள். அது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள உறவாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி இருவருக்குள்ளும் இப்படி நடக்கலாம். எந்த உறவாய் இருந்தாலும் நெருக்கமான உறவை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்சலோமினால் தாவீது ஐயாவும் துன்பப்பட்டார். அதை குறித்து கூட இருக்கலாம். அதனால் இந்த மாதிரியான காரியத்தில் நாம் எப்பொழுதும் ஜெபத்துடன் இருக்க வேண்டும். நம் குடும்பத்தாரே நமக்கு விரோதமாய் செயல்பட்டால் நாம் எச்சரிக்கையோடு இருந்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள். நான் அவர்களுக்கு நன்மை செய்கிறேன், ஆனால் அவர்களோ அவர்கள் நன்றாயிருக்க வேண்டும், அவர்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும், அவர்கள் நிம்மதியாய் வாழ வேண்டும் என்று நான் அவர்களுக்கு நன்மை செய்கிறேன். ஆனால் அவர்களோ எனக்கு தீமையே செய்கிறார்கள். நான் அழிவதற்கும் நான் துன்பப்படுவதற்கும் என்னென்ன காரியம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள், என் அன்புக்கு பதிலாக என்னை பகையோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அது யாராய் இருந்தாலும் ஆண்டவரே அவர்கள் மேல் சாத்தானை அனுப்பும், சாத்தான் அவர்களை ஆண்டு கொள்வானாக என்று ஐயா சொல்லுகிறார், ஜெபிக்கிறார். அவனுக்கு பதிலாக அப்படி என்னை துன்பப்படுத்துகிறவன் பக்கத்தில் நீர் துஷ்டனை அனுப்பும், சாத்தானை அவன் மேல் அனுப்பி வையும், அவன் அவனை ஆண்டு கொள்ளட்டும், அந்த மனிதனை சாத்தானை ஆண்டு கொள்ளட்டும், நியாய தீர்ப்பை கொடும் என்று ஜெபிக்கிறோம். அதாவது அதுதான் நீதியாய் இருக்கிறது. துன்மார்க்கனுடைய செயல்கள் சாத்தானால் ஏவப்பட்டு செய்கிறான். அவனுக்கு வரவேண்டிய நியாய தீர்ப்பும் சாத்தானால் தான் வரும். சாத்தானே அவனை ஆண்டு கொள்வான். அவன் நியாய தீர்ப்பு செய்யும் பொழுது, கர்த்தாவே உம்மிடத்தில் நியாய தீர்ப்பை அவன் பெறும்போது அவன் குற்றவாளி என்று தீர்க்கப்படட்டும், அவனுக்கு நீதியை வழங்கும் ஆண்டவரே, அவன் ஜெபம் பாவமாக போகட்டும், அவன் ஜெபத்தை கேட்காதிரும் என்று ஜெபிக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் நீதியானவைகள், கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய நீதி எப்படி செயல்படும் என்று நமக்கு விளக்கப்படுகிறது. இது நாம செய்கிற ஜெபம் அல்ல, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கட்டளை இது. இப்படி துன்மார்க்கனாய் இருந்தால் அவனை சாத்தான் ஆண்டு கொள்வார், அப்படிப்பட்ட துன்மார்க்கன் ஒருவன் இருப்பானானால், சாத்தானால் ஏவப்பட்டு அவன் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்பட்டால் அவனை சாத்தானே ஆளுகை செய்து அவனை துன்பப்படுத்துவான். இதுவே நீதியான செயலாய் இருக்கிறது, கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது. அவனுடைய நாட்கள், ஆயுள் நாட்கள் குறுகி போகட்டும், அவனுடைய வேலையை வேறொருவன் பெறட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாகவும் இருக்கிறது. இந்த அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் யூதாசையும் குறிக்கிறது. யூதாஸ் கர்த்தருக்கு விரோதமாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக காட்டி கொடுத்தான். அவன் துன்மார்க்கனாய் இருந்தான், கர்த்தரையே காட்டி கொடுத்தான். மனதில் வஞ்சம் வைத்துக் கொண்டு அவன் கர்த்தரோடு அன்பாக பேசிக்கொண்டு அவர் பந்தியில் கையிட்டு கொண்டே அவன் போய் வெளியில் சென்று காட்டி கொடுத்தான். இப்படி அவன் செய்ததினால்தான் அவனுக்கு கர்த்தர் எடுக்கிற நியாய தீர்ப்பாக சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக, இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஐநூறு வருடங்கள் அல்லது எட்நூறு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த காரியம் தாவீது ராஜாவால் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை இப்படிதான் சொல்வார்கள் யூதாசை குறித்து. யூதாசுக்கு நியாயத்தீர்ப்பு, சாத்தான் அவனை ஆண்டு கொள்ளட்டும், அவனுடைய வேலையை வேறொருவன் பெறக்கடவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த பனிரெண்டு சீஷர்களில் ஒருவன் யூதாஸ். அவன் பாவம் செய்து அவன் அழிக்கப்பட்டான். அப்படி இருக்க அவன் அந்த ஸ்தானத்தில், அந்த ஊழியத்தின் ஸ்தானத்தில் வேறொரு ஊழியரை நியமிக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின்படியே மத்தேயு என்கிற ஒரு சீஷனை நியமித்தார்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பாக. அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களாகவும் அவன் மனைவி விதவையுமாக கடவர்கள். அப்படிப்பட்ட துன்மார்க்கன் இறந்து போகட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த யூதாஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் முன்னே தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனான். பிள்ளைகள் திக்கற்றவர்களானார்கள், மனைவியும் விதவையானார். இப்படிதான் யூதாசுக்கு திருமணமானதா என்று தெரியவில்லை. ஒருவேளை அவர் குடும்பஸ்தராய் இருந்திருந்தால் இதுதான் நடந்திருக்கும். இது யூதாசுக்கு மட்டுமல்ல, துன்மார்க்கர் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லோருக்கும் நடக்கக்கூடிய ஒரு செயலாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட துன்மார்க்கனுடைய பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து, உணவுக்கு கூட வழி இல்லாமல் பிச்சை எடுத்து, தங்க இடம் இல்லாமல் பாழான வீடுகளில் குடியிருந்து கிடப்பார்கள். அவர்கள் துன்பத்தை அனுபவிக்க கடவர்கள் என்று இங்கு நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் துணிந்து இந்த காலத்தில் செயல்படுகிற ஜனங்களை நாம் பார்க்கிறோம். மகா துணிச்சலாய் துணிந்து செய்வார்கள், எந்த பயமும் இல்லை. கர்த்தரை குறித்து சொல்லுகிற கர்த்தர் இருக்கிறார், தெய்வம் என்று ஒருவர் இருக்கிறார் என்ற பயமே இல்லாமல் செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய நிலை இதுதான். கர்த்தர் இந்த இடத்தில் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். புறஜாதியாரில் கூட மற்ற கர்த்தரை அறியாத மக்கள், தங்கள் தெய்வ நம்பிக்கைகளில் இருக்கிறவர்கள் கூட ஒருவருக்கொருவர் தெய்வ நம்பிக்கை என்று வரும் பொழுது மரியாதை கொடுப்பார்கள், மதித்து நடப்பார்கள். அவர்கள் தெய்வத்தை வணங்குகிறார்கள் என்றால் மற்றவர்கள் அவர்களை தொந்தரவு செய்ய மாட்டார்கள், பயபக்தியோடு நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு இருக்கிற பயபக்தி கூட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இன்று இருப்பதில்லை. ஒருவர் ஜெபித்துக் கொண்டிருந்தால் மற்றவர்கள் பேசிக் கொண்டிருப்பது, பழகி கொண்டிருப்பது, எதையாவது சத்தமிட்டு கொண்டிருப்பது போன்ற காரியங்களை செய்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கிறிஸ்தவர்கள் மத்தியில் மிகவும் குறைந்து போயிருக்கிறது. அப்படிப்பட்டவர்களின், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது. இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய நிலை பயங்கரமாய் இருக்கும். இப்படியே இருக்கக்கூடாது. மனம் திரும்புதல் நன்மையை கொண்டு வரும். கடன் கொடுத்தவன் கடன் கொடுத்தவன் அவனுக்குண்டான, அதாவது துன்மார்க்கனாய் வாழ்ந்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துன்பத்தை கொண்டு வந்தவர்கள் கடன் வாங்கி இருப்பார்கள். அந்த கடனை பெறுவதற்கு மற்றவர்கள் அவனுடைய எல்லாவற்றையும் பறித்து கொள்ள கடவர்கள். அப்படி என்றால் துன்மார்க்கனுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிபோகட்டும், அவன் உணவுக்கு கூட வழியில்லாத நிலையில் அவன் வருவான். இப்படி நடக்கும் என்பதே நிலை. நாம் நினைக்கலாம், வாழ்க்கையில் வருகிற துன்பங்களை நினைத்து, கர்த்தாவே எனக்கு இப்படி துன்பம் வந்ததே, நான் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேனே, எனக்கேன் இப்படி வந்தது என்று சிலர் அங்கலாய்ப்பதையும் ஜெபத்தில் அழுவதையும் பார்க்கலாம். சிலர் திமிராக கூட பேசுவார்கள், எனக்கு ஏன் இப்படி வந்தது என்று கேள்வி எல்லாம் கேட்பார்கள். சற்று நிதானிக்க வேண்டும். நம்முடைய கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தது, நம் பெற்றோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் செய்த தீமை என்ன, அவர்கள் செய்த அக்கிரமம் என்ன, அதனால் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு எப்படி வரும்? பெற்றோர்கள் பாவம் செய்தால் பிள்ளைகள் பிள்ளைகள் திக்கற்றவர்கள் ஆவார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் தங்க இடம் இல்லாமலும் உணவுக்கு கூட பஞ்சமாகவும் அலைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அப்படி பஞ்சத்தினாலும் கஷ்டத்தினாலும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம் என்றால் நம்முடைய பெற்றோர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள், அவர்களுடைய காரியம் என்ன என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து பார்த்தால் புரியும். கர்த்தரை குறை சொல்லக்கூடாது. நமக்கு வரும் துன்பங்களுக்கு நாமும் நம் குடும்பத்தாரும் தான் காரணம். கர்த்தரை எந்நேரத்திலும் எப்பொழுதும் குற்றப்படுத்துவதோ குறை சொல்வதோ வைத்துக் கொள்ளக்கூடாது. அது சாத்தானின் செயல். அப்படி நாம் செய்தால் நமக்குள் சாத்தான் முழுமையாய் ஆளுகை செய்கிறான் என்று பொருள். தயவு செய்து எச்சரிக்கையா இருக்கவும். இது மிகப்பெரிய நியாய தீர்ப்பை கொண்டு வரும். நாம் அக்கிரமம் செய்து அதனால் சாபத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தர் பேரில் குறை சொல்வது எப்படி நியாயமாகும்?
நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தால், பசி, பஞ்சம், கடன், ஒரு வீடு இல்லாத நிலை, இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தால் மண்டியிட்டு கர்த்தரிடம் ஜெபித்து பாவ மன்னிப்பை கேட்போம். எப்படி ஜெபிக்க வேண்டும்? தாவீது ஐயாவை போல, தானியேல் ஐயாவை போல நாம் ஜெபிக்க வேண்டும். நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று பாவ அறிக்கை செய்வோம். நாம் செய்த பாவங்களை எல்லாம் யோசித்து பார்த்து, நம் பெற்றோர்களின் பாவங்களை எல்லாம் கவனித்து பார்த்து, அதை நாம் அறிக்கையிட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் விடுதலை கிடைத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நமக்கு கிடைக்கும், நிச்சயம் விடுதலை கிடைக்கும். சாபத்திலேயே வாழ வேண்டும் என்றில்லை. நாம் அதை ஒப்புக்கொண்டு மனதால் அறிக்கையிட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும், இனி இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று உண்மையாய் அறிக்கை செய்தால் நிச்சயம் பாவ மன்னிப்பும் விடுதலையும் கிடைக்கும். அதனால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அதற்கு பின்பு இப்படிப்பட்ட துன்பங்கள் நம்மை நெருங்காது. இதை நாம் கவனித்துக் கொள்வோம். நம் துன்பங்களுக்கு நாமே காரணமாயிருக்கிறோம். அப்படிப்பட்ட பாவம் செய்கிறவர்கள் பிரயாசத்தின் பலனை, அவர்களின் உழைப்பை வேறொருவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உழைப்போம், ஆனால் அதன் பலன் வேறு எங்கேயாவது வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். வட்டியாக நிறைய பணம் வெளியே போய் கொண்டிருக்கும். சம்பாதித்து சம்பாதித்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன், என் கையில் எதுவும் தங்கவில்லை என்று புலம்புவார்கள். இதெல்லாம் கர்த்தருடைய சாபமே, நம்முடைய பாவங்களும் நம் முன்னோர்களின் பாவங்களுமே. இதற்காக நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் விடுதலை கிடைக்கும். இதெல்லாம் கர்த்தருடைய நீதியால் நடப்பது. நம் வாழ்க்கையில் துன்பம் வருகிறது, துன்பம் இருக்கிறது என்றால் அது ஏன் வந்தது, எப்படி வந்தது என்பதை ஆராய்ந்து பார்த்து அந்த குற்றத்திற்கு, அந்த துன்பத்திற்கு காரணமான பாவத்தை நாம் ஒப்புக்கொண்டு, நாம் செய்தோம் என்று மனதால் நாம் ஒப்புக்கொண்டு கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து நாம் மன்னிப்பு கேட்கும் போது, மனம் திரும்பிய பின்பு இனி அந்த பாவத்தை செய்யக்கூடாது. மனம் திரும்பி நாம் மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் மன்னித்து அதிலிருந்து விடுதலையை தருவார். மிக பெரும் ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். பெரிய ஆசீர்வாதங்களை தருவார். ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுப்பார். பசி இருக்காது, பஞ்சம் இருக்காது, நல்ல வீடு, வாசல், வேலை என்று எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். மனம் திரும்புதல் கர்த்தர் விரும்புகிற காரியம். மனம் திரும்புகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.